எது எப்படியோ நான் நினைச்சது நடந்துருச்சு. என் புள்ள அவளை வெறுக்கிறான். அப்பா, எவ்வளோ ஒரு சந்தோஷமான செய்தி. இதை நான் இவ்வளோ சீக்கிரம் அவன்கிட்ட இருந்து எதிர்பார்க்கவே இல்லை. நான் போட்ட பிளான் இப்போ சக்ஸஸ் ஆயிடுச்சு. சூட்டோட சூடா திரும்பியும் போய் அந்த சேனாதிபதியை மீட் பண்ணணும். எப்படியாவது பேசி அவ பொண்ணை சம்மதிக்க வச்சு என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும். இவன் மனசு மாறுறதுக்குள்ளார இதை நடக்கணும். ஒருவேளை மனசு மாறிடுச்சு, திரும்பி இவனை மனசு மாற வைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஒருவேளை அவ கொரோனாலேருந்து சரியாகி வந்துட்டானா அப்புறம் இவன் அவளை விட்டுட்டு வர மாட்டானே. ஃபஸ்ட்டு டிவோர்ஸ் பேப்பர் ரெடி பண்ணி அவகிட்ட எப்படியாவது சைன் வாங்க வச்சிடணும். கூடவே என் பையன்கிட்டையும் சைன் வாங்கிடணும். இவங்க ரெண்டு பேத்துக்கும் தெரியாமையே நம்ம மியூச்சுவல் டிவோர்ஸ் அப்ளை பண்ணி ரெண்டு பேத்துக்கும் டிவோர்ஸ் வாங்கி கொடுத்துடணும். அதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் இல்லை, நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை தொடங்கலாம். முதல்ல இப்போ சேனாதிபதி வீட்டுக்கு போகணும். அவன் பொண்ணை எப்படியாவது கன்வின்ஸ் பண்ணி என் பையனை பிடிக்க வைக்கணும். அதுதான் இப்போ பெரிய வேலை. கையில தூங்கிட்டாலோ? இந்த பையன் முழிச்சு கிடக்குறான். இவனை தூங்காம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்? ஆத்தி உச்சா போய் கிடக்குது. கையிலே, ஏய் கையிலே, கையிலே. என்னாச்சு தேவி? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நீங்கள் தலை போடுற அளவுக்கு இங்கே ஒரு பெரிய விஷயமும் நடக்கல. இல்லை, தூங்குற பிள்ளை எழுப்பிட்டு இருந்தியே, அதான் என்ன ஏதுன்னு கேட்டேன். அது வேற ஒன்றும் இல்லை, தம்பி பையன் முழிச்சிருக்கானேன்னு பார்த்தா டயப்பர் மாத்தல போல, ரொம்ப ஈரமாக இருக்கு. எனக்கு அதெல்லாம் மாற்ற தெரியாது. கட்டி மாதிரி இருந்தால் மாட்டி விட்டுருவேன். அது என்னமோ பிரிச்சு கிரிச்சு ஒட்டுற மாதிரி இருக்கும். மாற்றி மாற்றி திருப்பி போட முடியாதுன்னு தான் அவளை எழுப்பி விட்டுக்கிட்டு இருக்கேன். என்கிட்ட கூட நான் மாட்டி விட்றேன். இல்லை இல்லை, ஒன்றும் வேண்டாம், நான் மாட்டி விட்றேன். இல்லை பரவாயில்ல, இருக்கட்டும். நாங்கள் 2 வாரம் எங்கள் வீட்டில் தானே இருப்பான் பேரன். இப்போ மாட்டி பழகி தானே ஆகணும். இப்போ தூங்கும்போது நான் என்ன உங்களையா கூப்பிட்டுட்டு இருக்க முடியும்? நாங்களே பார்த்துக்குறோம், நீங்கள் உங்கள் வேலையை மட்டும் பாருங்க. கையில எந்திரிடி. கையில இங்கே பாரு, அவன் டயப்பர் ஃபுல்லாக ஈரமாய் கிடக்கு.
என்னம்மா?
நீயே பாரு, டயப்பர் சுற்றி ஈரமா இருக்கு. டயப்பர் மாத்தாம இந்த பையன் முழிச்சுக்கிட்டு இருக்கான். நீயே பாரு.
டயப்பர் ஈரமாக இருந்தால் என்னம்மா, கழட்டி மாட்ட வேண்டியதானேம்மா?
எனக்கு மாட்ட தெரியாதுடி.
அப்போ அத்தையை கூப்பிட வேண்டியதானே?
நானும் கேட்டேன் கயல், தேவிதான் வேணான்ட்டு சொல்லிடுச்சு.
அத்தை நீங்களும் இங்கே தான் இருக்கீங்களா?
ஆமா கயல், நான் மாட்டேன்னு சொன்னேன். ஆமா, உடனே என் பிள்ளைகிட்ட வந்து வத்தி வைக்காதீங்க.
அம்மா என்னம்மா இது?
இங்கே பாருடி, டயப்பர் ஈரமாக இருக்கு. நான் உன்கிட்ட தான் சொல்ல முடியும். நீ மாத்துறதா இருந்தா மாத்து, இல்லையா நான் மாத்துறேன். நான் யார்கிட்டையும் போய் கெஞ்சிக்கிட்டு நிற்கிற வேலையெல்லாம் எனக்கு வேண்டாம். சரிம்மா, நான் வெளியே நிற்கிறேன்.
அத்தை அத்தை,
ரொம்ப நல்ல விளாட்டம் நடிக்க வேணாம்னு சொல்லு.
இப்போ என்னதாம்மா உனக்கு பிரச்சனை?
நான் என்னடி பண்ணேன்? டயப்பர் ஈரமா இருக்குன்னு சொன்னேன், அது ஒரு குத்தமா?
ஏன் அத்தைகிட்ட கொடுத்தா மாற்றிருக்க போகிறாங்க? உனக்கு கொடுக்கறதுக்கு என்ன வலிக்குது? உனக்கு தான் மாற்ற தெரியலல்ல. அப்படி இல்லையா அவங்கள்ட்ட கொடுக்கலையா நம்மளா மாற்றி பார்க்கணும்னு அதையும் பண்ண மாட்டுற. என்னையவே பிடிச்சி பிடிச்சி வேலை வாங்கிக்கிட்டு இருக்க. இதில் அங்கே போனாலும் நீ எங்கே பண்ண போற? என்னைய தானே வேலை வாங்குவ.
அப்பா சாமி, மாமியாரை நான் எதுவும் சொல்லலப்பா. நீயே வச்சுக்கோ மாமியாரை. உள்ள ஈரத்தோட படுத்திருக்கு, சளி பிடிக்கும். அதை மாத்திவியே மாட்டியா? அதை மட்டும் சொல்லுப்பா.
மாத்துறேன், மாத்தாம எங்கே போகிறேன்? டேய் ஒழுங்கா காட்டுறா.
பாத்திரி, மெதுவா போடு.
யாரு நான் யார் யார்கிட்ட திட்டு வாங்க வேண்டியதாக இருக்குன்னு.
என் மேல உள்ள கோவத்துல புள்ளைய ஏண்டி இப்படி பண்ற? பார்த்து பொறுமையா போடுடி. சின்ன காலு சின்ன இடுப்பு அடைஞ்சிர போது. உன் கோவத்தை கொண்டு போய் அவன்கிட்ட காட்டுற.
சும்மா நைய நையன்னு பேசாதம்மா, டைப்பரை போட விடுமா. இந்தா கொண்டு போய் குப்பையில் போடு.
இதை மாத்துறதுக்கு இவ்வளோ பேச்சு. கையில
ஆ வாங்க டாக்டர்.
இப்போ உனக்கு தையல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைல்லம்மா?
இல்லை டாக்டர், லைட்டாக வலிக்குது.
கொஞ்ச நாளைக்கு மாடி படிக்கட்டு ஏறாம இரு. அதே மாதிரி வெயிட்டும் தூக்காம இருங்க. ஆப்ரேஷன் பண்ணியிருக்கல.
ஆ okay doctor.
தம்பிக்கு மோஷன்லாம் போச்சாமா?
ஆ போகிறான் டாக்டர், ஆனால் ரொம்ப முக்கி போகிறான். இதுக்கு எதுவும் டேப்லெட் இருக்கா?
அதெல்லாம் ஒன்றும் கிடையாதும்மா. ஆனால் எப்போ ட்ரை பண்ணி போகிறானோ அப்பயே போட்டோம். அதுக்காக டேப்லெட்டு அது இதுன்னெலாம் கிடையாது. இன்னைக்கு டிஸ்சார்ஜ் பண்ணிக்கலாம்.
ஆ okay doctor.
அப்புறம் கண்ணுக்குள்ளார எண்ணெயை விட்டுறது, உர மருந்து ஊத்துறது, இந்த வித்தையெல்லாம் வேண்டாம்.
Okay doctor.
பிள்ளைய நல்லா பாதுகாப்பாக பத்திரமா வச்சுக்கோங்க.
Ah okay doctor.
பேபிக்கு ஏதாவது பிரச்சனைனா இங்கேயே சைல்டு டாக்டர் இருக்காங்க, அங்கேயே காமிச்சிக்கலாம். அப்படி உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா வெளியிலையும் காமிச்சிக்கலாம்.
Ah okay doctor.
முக்கியமாக பார்த்து பத்திரமா வச்சுக்கோங்க பிள்ளைய, சளி பிடிக்க விடாமல் பார்த்துக்கோங்க.
ஆ சரிங்க டாக்டர்.
இன்னி 45வது நாள் ஒரு தடுப்பூசி போடணும். அப்போ கரெக்டாக தம்பியை கூட்டிகிட்டு வந்துருங்க.
ஆ சரிங்க டாக்டர்.
உங்களுக்கு 3 மந்த்ஸுக்கு கால்சியம் அயன் டேப்லெட்லாம் எழுதியிருக்கேன், அதெல்லாம் விடாமல் போட்டுருங்க.
ஆ சரிங்க டாக்டர்.
ஏதாவது எமர்ஜென்சினா வாங்க.
டாக்டர் தையல் பிரிக்க.
ஸ்டிச்சஸ் சரியாயிடுச்சுன்னா தானாகவே தையல் விழுந்துடும்.
ஓ ஓகே டாக்டர்.
இப்போவே பாதி விழுந்திருக்கணுமே.
இல்லை டாக்டர், நான் அதெல்லாம் நோட் பண்ணல.
ஓகேம்மா, டியூட்டி நர்ஸ் வருவாங்க, அதை செக் பண்ணிட்டு தான் உங்களை அனுப்புவாங்க.
ஆ okay doctor.
வேறு எதுவும் பெயின் இருக்கா?
இல்லை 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 டாக்டர்.
நான் சொன்னது ஞாபகம் இருக்கட்டும். தம்பியும் நீங்களும் சேஃபாக இருங்க.
Okay doctor.
மீதி பேலன்ஸ் அமௌண்ட்டு ஒரு 5000 ரூபா இருக்குது, அதை கட்டிட்டு நீங்கள் கிளம்பலாம்.
ஆ சரிங்க டாக்டர், நான் பே பண்ண சொல்லிடுறேன்.
Take care.
Thank you doctor. தங்கம், உனக்கு உரம் மருந்தெல்லாம் ஊற்றக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. கண்ணில் எண்ணெயை விடுறது, எண்ணெயை தேய்க்கிறது இதெல்லாம் கூடவே கூடாதுன்னு சொல்கிறாங்கடா. எண்ணெயெல்லாம் சின்ன வயசில் உரம் மருந்து எண்ணெய் எல்லாம் தேய்ச்சி தான் குளிக்க வச்சாங்க. இப்போ பாரு, அம்மா நாள் ஃபுல்லாக பளபளன்னு இருக்கேன்ல. டாக்டர் கிடக்குறாங்க, அவங்க அப்படிதான் சொல்லுவாங்க. நான் உனக்கு உரம் மருந்தெல்லாம் கொடுக்குறேன், உரம் மருந்தெல்லாம் குடிச்சாதான் தெம்பு, ஸ்ட்ரென்த்தாக ஸ்ட்ராங்காக இருக்க முடியும், அம்மா மாதிரி. என்ன சரியா? இன்னைக்கு நம்ம அம்மாச்சி வீட்டுக்கு போகலாம். அப்புறம் 2 வாரம் கழிச்சு நம்ம வீட்டுக்கு வந்துடுவோம். கொஞ்சம் அம்மாச்சி வீட்டில் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ என்ன.
அதே சாப்பாடே இல்லாமல் என்னை இப்படி கொல்றாளே, பசி உயிரை போகுது. கரும கரும, அந்த சாப்பாடை நாய்க்கு போட்டால் கூட செத்து போயிரும் போல. அதை கொண்டு வந்து நீ தின்னு தின்னுன்னு என் உயிரை வாங்குறாளே. நல்ல வேளை அந்த சாப்பாடை கொண்டு போய் தெரு நாய்க்கு போடாமல் குழி தோண்டி புதைச்சிட்டேன். இவ மட்டும் என்னை பார்த்துருந்தா லபா லபா லபான்னு கத்தியிருப்பா. இப்போ என்ன பண்றது, பசி உயிரை போகுதே. எங்க இருந்தோ நல்ல வாசனை வருதே. எங்க? இந்த இட்லி கொப்பரையில இருந்து தான் வாசனையே வருது. என்ன ஏதுன்னு பார்ப்போம். அடி பாவி, பிரியாணி கிச்சனுக்குள்ளார மறைச்சு வச்சிருக்காளா? எனக்கு மட்டும் கன்றாவி ஒரு சோத்தை போட்டுவிட்டு இவளுக்கு மட்டும் சிக்கன் பிரியாணி ஒளிச்சு ஒளிச்சு திங்கிறாளா? விடுவேன்னா நானு பசிக்குதேன்னு கிச்சனுக்கு வந்தேன். நல்ல வேலை. முதல்ல அவ என்ன பண்றான்னு எட்டி பார்த்துட்டு வருவோம். அப்பாடா, அவ நல்லா கொரட்டை விட்டு தூங்குறா. 2 பிரியாணி ஆர்டர் போட்டிருப்பா போல. நல்ல வேலை, நம்மளுக்கு சாப்பாடு இல்லையேன்னு நினைச்சேன். கடவுளா பார்த்து சாப்பாடு அனுப்பி வச்சிருக்காரு. எப்பா எனக்கு எம்புட்டு சந்தோஷமா இருக்கு. அம்மா பிரியாணியை பார்த்து 2-3 மாசம் ஆகுதுப்பா. இன்னைக்கு ஒரு புடி பிடிச்சிட வேண்டியதான். அவளுக்கு தெரியாம நேக்கா சாப்பிட்றணும். ஆஹா, என்ன மனமா வீசுது. திலகவதி, ஏன் வெயிட் பண்ற? இந்த பிரியாணி உனக்கானது. பேசிக்கிட்டு டைம் வேஸ்ட் பண்ணாம சீக்கிரம் சாப்பிடு.
மலையோரம் மயிலே விளையாடும் குயிலே, மலையோரம் மயிலே விளையாடும் குயிலே. ஆறு எம்புட்டு வாயில குத்து குத்துன்னு குத்துனாலும் இந்த கடவை புள்ள கறி மாட்டிக்கிட்டு வரவே மாட்டேங்குது. சே, என்ன பண்ணாலும் வரவே மாட்டேங்குது. சே, என்ன வீட்டில் ஒருத்தரையும் காணா. ஒரு வயசான டிக்கெட்டு இங்கேயே உட்காந்துருக்கோம், அதையும் ஆளை காணாமே. எங்கன்னு போய் பார்ப்போம். மலையோரம் மயிலே விளையாடும் குயிலே. ஆத்தி, இந்த அம்மா என்ன பிரியாணி புல் கட்டு கட்டுது? பிரியாணி என்ன மறைஞ்சு கிரைஞ்சு பாப்பிடுது. என்ன ஏதுங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நம்ம நேக்கா போய் ஹாலில் உட்காந்துக்குவோம்.
ஆஹா, பிரியாணி எம்புட்டு ருசியா இருக்குப்பா. நான் ஏதோ புண்ணியம் பண்ணியிருக்கணும், அதனாலதான் சாமி எனக்கு பிரியாணி அனுப்பி விட்டுருக்காரு. ஃபுல்லா சாப்பிட்டுட்டு தான் போகணும்ப்பா. என்ன பசி. அப்பாடா, திருப்தியா சாப்பிட்டாச்சு. அதே மாதிரி இட்லி கொப்பரையை வச்சு மூடி வச்சுட்டு போயிடலாம். இப்போதான்ப்பா மனசும் நிறைஞ்சிருக்கு, வயிறும் நிறைஞ்சிருக்கு. இன்னுமே நிம்மதியாக தூக்கம் வரும். ஹாலில் போய் ஒன்றும் தெரியாத மாதிரி உட்காந்துக்குவோம். இந்த மனுஷன் எப்போ வந்தாரு? ஒருவேளை நான் கிச்சனில் சாப்பிட்டுட்டு இருந்திருக்கும் போது வந்திருப்பாரோ? சே சே, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. நம்ம தான் நல்லா கிளியராக செக் பண்ணிட்டு தானே சாப்பிட உட்காந்தோம். மனுஷன் பாவம் இப்போதான் வந்து சாப்பிட்டுட்டு படுத்திருப்பாரு. நம்ம போய் அவரை சந்தேகப்பட வேண்டாம். எது பேசினாலும் ஜாக்கிரதையாக பேசிக்கணும். கொஞ்சம் பிசுறு தட்டிச்சு மாட்டிப்போம்.
என்ன மாப்பிள்ள இங்கே படுத்து கிடக்கிறிய?
வாங்கத்த, ஹாலில் பார்த்தேன் யாரையும் காணா. சரி நம்ம தான் பாதுகாப்பா இருக்கணும்னு சொல்லிட்டு இங்கேயே படுத்துட்டேன். வாங்க உட்காருங்க.
இருக்கட்டும் மாப்பிள்ள.
இந்த பொழப்பு தான் நல்ல ருசிச்சு சாப்பிட கிடைச்சது, அத நினைச்சு தான் நல்லா உலகம் முழுக்க ரசிக்குது. அன்பே சுட சுட, அன்பே சுட சுட, அத மதுர மல்லிப்பூ இட்லிய.
என்னாச்சு இவருக்கு? ஒருவேளை நான் கிச்சனில் வச்சு சாப்பிட்டதை பார்த்துருப்பாரோ? சே சே, அப்படிலாம் இருக்காது.
என்னத்த?
ஆ சொல்லுங்க மாப்பிள்ள.
சாப்பாடு நல்லா இருந்துச்சா?
ஆ நல்லா இருந்துச்சு மாப்பிள்ள. நீங்கள் சாப்பிட்டீங்களா?
ஆ நான் நல்லா சாப்பிட்டேன் அத்தை. அம்மா என்ன சாப்பாடு வச்சா உங்களுக்கு? பிரியாணியா?
ஆமாம், பிரியாணி போடுறா. ரசம் சாதம்னு எதையோ ஒன்று செஞ்சு கொண்டு வந்து கொடுத்தா, அதுவும் அப்பளத்தையும் பொரிச்சு கொடுத்தா.
அப்படியா?
ஏன் மாப்பிள்ள?
இல்ல, நீங்க பக்கத்துல வர வர பிரியாணி ஸ்மெல்லாம் அடிக்குதா, அதான் கேட்டேன்.
ஆத்தி, பிரியாணி தின்னுபிட்டு வாயை கொப்பளிக்காம ஊத்துட்டோமோ, அதான் ஸ்மெல் வந்திருக்கு போல. எப்படியாவது பேசி சமாளிப்போம். <laughs> அதே வேற ஒன்றும் இல்லை மாப்பிள்ள, கஸ்தூரி இருக்கால, அவ தான் பிரியாணி ஆர்டர் போட்டு உள்ளார வச்சிருக்கா, அந்த ஸ்மெல்லாக இருக்கும்.
ஓ அப்படியா, சரிங்க அத்தை.
ஐயோ ஐயோ ஐயோ, நான் வச்சிருந்த பிரியாணியை ஒரு பருக்க கூட காணமே. எல்லாத்தையும் எவ தூக்கிட்டு போனான்னு தெரியலையே. ஆத்தி, நம்ம தின்னதை இப்பவே கண்டுபிடிச்சிட்டாலோ? நம்மள சொல்லாம இருந்தா சரிதான்.
என்னாச்சு அத்தை?
ஏதோ பிரியாணியை காணாமா பாப்பா.
என்னத்த?
நீங்களாம் உண்மையை சொல்லிட்டீங்கன்னா பரவாயில்ல, வீட்டில் 2 பேர் இருக்கிய, யாரு பிரியாணியை சாப்பிட்டது?
அடியே நான் இப்பதாண்டி வந்தேன்.
அப்ப சின்னம்மா நீ தான் சாப்பிட்டியா?
ஆமா ஆமா, வரும்போதே உன் சின்னம்மா புல் கட்டு கட்டிக்கிட்டு இருந்துச்சு பிரியாணிய.
சின்னம்மா ஒன்னதான். இல்லடி, எனக்கு தெரிஞ்சு நீயா தான் இருக்கும். சத்தியமா நான் போய் அந்த பிரியாணியை எதுக்கு திங்க போறேன்? நீ தான் அருமையா எனக்கு ரசம் வச்சு கொடுத்துருந்தியே, அப்பளம்லாம் பொரிச்சு. நான் சத்தியமா அதை தான் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். பிரியாணிலாம் நீ எங்க வச்சிருக்கேன்னு எனக்கு தெரியாதுடி. அப்படி யாரு மூடி போட்டு வச்சிருந்ததை எடுத்து சாப்பிட்றது? நான் கிச்சனுக்கு போகும்போது ஒரு பெரிய பூனை.
என்னங்கத்த?
பெரிய பூனை மாப்பிள்ள.
ஓ பூனையா?
ஆ ஆமா, பார்க்கவே ரொம்ப பயமா இருந்துச்சு.
ஏங்கத்த வயசான பூனையோ?
என்ன மாப்பிள்ள?
இல்லத்த, வயசான பெரிய பூனை தான், தோல்லாம் சுருங்கி பார்க்க பயங்கரமா இருக்கும், அதான் கேட்டேன்.
ஆமாண்டி, வயசான பூனை, மாப்பிள்ளை சொல்ற மாதிரிக்கே. அதுதான் நான் கிச்சனுக்கு போகும்போது இங்கிட்டு இங்கிட்டு சுத்திக்கிட்டே இருந்துச்சு. நான் கூட விரட்டி விட்டேன். நீ வச்சிருக்கிற சிக்கன் பிரியாணியை நான் கண்ணால கூட பார்க்கலடி.
போடு சக்க.
நான் வாங்கினது சிக்கன் பிரியாணியா மட்டன் பிரியாணியானே தெரியாது. அது எப்படி கரெக்டாக சிக்கன் பிரியாணின்னு சொல்ற? அதே மாட்டிக்கிட்டேனா? ஏதாவது கோவமா பேசி விட்டுருவோம், அப்பதான் இவ விடுவா. இல்லைன்னா அவ்வளோதான், நம்மளை தூக்கி சாப்பிட்டுருவா அவ.
ஏண்டி என்னைய பார்த்தா என்ன திருடி திங்கிற மாதிரியா இருக்கு? நான் என்ன காசு இல்லாமையா உன்கிட்ட வந்து சாப்பிட்றேன்? எனக்கு எதுவும் வேண்டாம், நான் இப்பவே என் மகன் வீட்டுக்கு கிளம்பி போறேன். என்னது? ஆமா, என்னமோ பிரியாணி எடுத்து நான் திருட்டு தரமா தின்ன மாதிரிலாம் ஓவரா பேசிக்கிட்டு இருக்க. நீ பத்திரமா எடுத்து ஃப்ரிட்ஜுக்குள்ளாரையோ இல்லை ஏதாவது பாக்ஸை போட்டு கட்டி வைக்கணும். நீ பப்பரப்பான்னு விட்டுட்டு போயிட்டு பூனை வந்து தின்னு பிடிச்சி.
என்னங்கத்த?
அதான் மாப்பிள்ள, வயசான பூனை.
ஆமா ஆமா, சரி சரி, நானும் பார்த்தேன் பூனைய.
பாத்தியா, இவரும் சொல்றாரு நீ ஒழுங்கா வச்சுக்காம என் மேல பழிய தூக்கி போடுறியா? எல்லாம் எனக்கு தேவைதான். நான் இப்பவே சின்ராசுக்கு போன் அடிச்சு நான் இந்த வீட்டை விட்டு கிளம்புறேன். ஆத்தி எப்படியாவது இந்த வீட்டை விட்டு கிளம்பிடணும்ப்பா சாமி. வெடிச்சினமா, நான் பிரியாணியை காணான்ற நினப்புல உன்கிட்ட பேசிட்டேன். பூனை தான் எடுத்திருக்கோம், இங்க நிறைய அலையுது, தெரியாம பேசிட்டேன் சின்னம்மா, மனசுல எதுவும் வச்சுக்காத. போடி, நான் கிளம்பி போறேன். சும்மா ஒரு பிரியாணிக்காகலாம் என்னைய சந்தேகப்படுற? பூனை சாப்பிட்டது நல்லதுக்கு தான். ஏன் அதுல ஒரு கரப்பாம்பூச்சி விழுந்து கிடந்துச்சு, அதனாலதான் சரின்னு மூடி வச்சிருந்தேன். ஏதாவது நாய்க்கு போடலாம் தான் பார்த்தேன். பரவாயில்ல, கிழட்டு பூனையே வந்து சாப்பிட்ருக்கு. ஏண்டி நிஜமாவா சொல்ற? ஆமா சின்னம்மா, அதுல ஒரு கரப்பாம்பூச்சி கிடந்தது. ஆத்தே, நல்லா கருக்கு முறுக்குன்னு இருக்கேன்னு அப்பவே நினைச்சேன், கன்றாவி. சரி சின்னம்மா, இதுக்காகலாம் நீ வந்து கோவப்பட்டுட்டு அண்ணன் வீட்டுக்கெல்லாம் போயிடாத. இந்த வாரம் ஃபுல்லாக இங்கே இரு, அடுத்த வாரம் அண்ணன் வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறேன். என்ன சின்னம்மா, சரியா?
அது என்ன கரப்பாம்பூச்சி சாக்குலேருந்து வெளியிலே வரல, இவ வேற அது தெரியாம பேசிக்கிட்டு இருக்கா.
கடவுளே, நான் இப்போ என்ன செய்வேன்? ஐயா விட்டு எடுத்தா கூட வாந்தியே வராதே. ஐயோ, இப்போ என்ன செய்யறது? கரப்பாம்பூச்சியெல்லாம் அள்ளி திங்க வேண்டியதா இருக்கு. இவ வீட்டுக்கு வந்துட்டு எல்லாம் என் நேரம். சரிடி, நீ போய் வேலையை பாரு. சரி சின்னம்மா.
கரப்பாம்பூச்சி பிரியாணி தின்னுபிட்டு என்ன தெனாவெட்டா பேசிச்சா அத்தை. இப்போ உட்காந்துருக்கு பாரு ஷாக்ல. என்னங்கத்த?
ஆ மாப்பிள்ள,
கரப்பாம்பூச்சி பிரியாணி நல்ல வேலை அந்த கிழட்டு பூனை தின்னுச்சு. இல்லைன்னு வைங்க, நீங்க எடுத்து தின்றுப்பீங்களே.
நான் ஏன் அதை தின்ன போறேன்?
சரிங்க அத்தை, எனக்கு ஒரே அசதியா இருக்கு, ஹாலில் யாருமே இல்லைன்னு தான் இங்கேயே படுத்தேன். போய் நான் ரூம்ல போய் படுத்துக்கிறேன்.
ஆ சரிங்க மாப்பிள்ள. அதே எதுவுமே வரமாட்டேங்குதே. கன்றாவி கன்றாவி, கரப்பாம்பூச்சியை போய் தின்றுக்கமே. நான் அப்பவே நினைச்சேன், நர நரன்னு இருக்கும் போதே நினைச்சேன், கடைசியில நம்ம பொழப்பு பள்ளி பூச்சி பாச்சையெல்லாம் திங்கிற அளவுக்கு போயிடுச்சே. என்னத்த சொல்ல. எங்க வீட்டில் ஒருத்தரையும் காணா. ஆனா என் பையனுக்கு ஏத்த சம்மந்தம். இவளை மட்டும் முடிச்சிட்டோம், மொத்த சாம்ராஜ்யமும் நான் தான் கட்டி ஆள போறேன். எப்படியாவது சேனா சார்ட்ட பேசி கல்யாணத்துக்கு ஒத்துக்க வச்சிடணும். இன்னைக்கு ஒத்துக்க வைக்காம இந்த வீட்டை விட்டு வெளியில போகவே கூடாது.
வாங்க செம்பா, தொழில் ரீதியா பேசணும்னு சொன்னதுனால தான் உள்ளாரையே விட்டேன். அதை விட்டுட்டு வேற ஏதாவது பேசுனீங்க நான் மனுஷனா கூட இருக்க மாட்டேன்.
ஆமாம் சார், தொழில் ரீதியாக பேசலான் தான் வந்தேன்.
உட்காருங்க.
இல்லை பரவாயில்ல, இருக்கட்டும் சார்.
என்ன விஷயமா என்கிட்ட பேச வந்தீங்க?
அது வந்து சார், உங்கள் பொண்ணு எங்கே போயிருக்காங்க?
எதுக்கு இப்ப அவளை பத்திலாம் கேக்குறீங்க?
இல்லை சார், நீங்கள் என்ன தான் சொல்லுங்கள், உங்கள் பொண்ணை எனக்கு ரொம்ப பிடிக்கும். நானும் அம்மா இல்லாமல் தான் வளர்ந்தேன். அதனால அவளோட கஷ்டம் என்னன்னு எனக்கு தெரியும். அவ மேலே ஒரு பாசம் அன்பு அவ்வளோதான். இன்னும் வீட்டுக்கு வரலைங்களா?
அவ காலேஜ் போயிருக்கா, வர நேரம்தான்.
ஓ, உங்கள் பொண்ணு இன்னும் படிச்சுட்டு இருக்காங்களா? யூஎஸ்ல படிப்பு முடிச்சிட்டாங்கன்னு கேள்விப்பட்டேன். இப்போ திரும்பி என் காலேஜ் போயிருக்காங்க.
செம்பா, யூஎஸ்லேயே எம்எஸ் பண்ணி முடிச்சுட்டான்னு ஃபர்ஸ்டே சொன்னேனே.
ஓ ஆமாம் சார், நான் மறந்துட்டேன். அப்புறம் எதுக்காக காலேஜ் போயிருக்கா?
காலேஜ்ல ஏதோ ஃபங்க்ஷனா பூஜாவை கெஸ்டா கூப்பிட்டுருக்காங்க சேர்மன்.
ஓ சூப்பர் சார், பரவாயில்ல. உங்கள் பொண்ணு அவ்வளோ பெரிய பொண்ணா?
யூஎஸ்ல எம்எஸ்பி படிச்சுட்டு மல்டிநேஷனல் கம்பெனி வச்சிருக்கா. அவளை காலேஜ்ல கெஸ்டா கூப்பிடாம டீச்சராவா கூப்பிடுவாங்க? <laughs> செம்பா, நீங்க படிக்கவே இல்லைங்கிறத விஷயம் நீங்க இந்த மாதிரி பேசுறதுல இருந்தே தெரியுது.
செம்பா இவனும் ரொம்ப வாய் பேசுகிறான். வேற ஒன்றும் இல்லை, பண திமிரு. சரி சரி, இப்போதைக்கு நம்ம அமைதியாக தான் போகணும். கோவமா பேசணும், நம்ம நினச்சது நடக்கவே நடக்காது.
என்னாச்சு செம்பா, சைலண்ட் ஆயிட்டீங்க?
<laughs> அது ஒன்றும் இல்லை சார், சும்மா பரவாயில்ல, உங்கள் பொண்ணு இவ்வளோ தூரம் பெருசாக வளர்ந்துருக்காங்களே அப்படின்னு நினச்சி திங்க் பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
ஓ ஓ,
என் பையன் கூட பெரிய படிப்பு தான் படிச்சிருக்கான்.
அப்படியா?
ஆமாம் சார், அவனும் கம்பெனி வச்சு தான் நடத்திட்டு இருக்கான்.
என்ன கம்பெனி? துபாக்கூர் கம்பெனியா?
செம்பா கண்ட்ரோல் கண்ட்ரோல். இல்லைங்க சார், நாங்கள் கம்பெனி நடத்துறது மேனுஃபேக்சரிங் கம்பெனி.
ஓ, அப்படி என்ன மேனுஃபேக்சரிங் பண்றீங்க?
ஷூ, செப்பல் அந்த மாதிரி தயாரிக்கிற கம்பெனி.
ஓ, செருப்பு கடையா?
செருப்பு கடை இல்லை சார், செருப்பு தயாரிக்கிற கம்பெனி.
ரெண்டும் ஒண்ணுதான். நீங்க தயாரிச்சு விற்க தானே போறீங்க, இல்ல நீங்க தயாரிச்சு நீங்களே மாட்டிக்க போறீங்களா?
சார்.
என்ன செம்பா, நான் பிசினஸ் விஷயமா தானே கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
டேட்.
ஆ வாமா.
எப்படி தங்க சிலையாட்டம் இருக்கா பாரு. இவ மட்டும் என் மருமகளா வந்துட்டா அவ்வளோதான், எல்லாரும் மூக்கு மேலே விரல வைப்பாங்க.
What dad is this lady?
உனக்கு ஆல்ரெடி தெரியுமேமா, மறந்துட்டியா?
Oh sorry dad, எல்லாரையும் நான் ஞாபகம் வச்சுக்க முடியாதுல்ல, அதான் கேட்டேன்.
உனக்கு மாப்பிள்ளை நல்ல மாப்பிள்ளை இருக்கு, ரெண்டாம் தாரமா போறியாமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்கல்ல?
Yes dad.
இவங்க தான் அவங்க.
நல்லா இருக்கியாமா?
Why are you asking me?
இல்லைம்மா.
Don't talk with me. Get out my house.
Get lost.
Sena sir.
அதான் என் பொண்ணே சொல்லிட்டாலே நீங்க எதுக்காக வந்தீங்கன்னு எனக்கு தெரியும். மறுபடியும் உங்க பையன் கல்யாண விஷயத்தை பத்தி பேசலாம் தானே வந்தீங்க?
அது வந்து
என்கிட்ட பிசினஸை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன இருக்கு?
இல்லை சார், நான் பிஸ்னஸை பற்றி தான் பேசலான்னு வந்தேன்.
ஹலோ, வந்ததுலேருந்து நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன். பிஸ்னஸை பத்தி ஒரு பேச்சு கூட நீங்க பேசல. என் பொண்ணு என்ன பண்றா, எங்க போறா, எங்க வரா, அதை மட்டும் தான் நீங்க கேட்டுக்கிட்டு இருந்தீங்க.
அதான் sir, business slipper company.
What?
Slipper manufacturing கம்பெனியா இவங்க வச்சிருக்கிறது, அதை பத்தி பேசலான்னு வந்திருக்காங்களாம்.
Nonsense. Get out my house.
நீங்கள் ரொம்ப பேசுகிறீங்க. உங்கள் அம்மா வயசு இருக்கு எனக்கு, மரியாதை இல்லாமல் இந்த மாதிரி பேசுகிறீங்க.
நீ என்னைய உன் பையனுக்கு ரெண்டாம் தாரமாக வைக்கும்போது அறிவில்லை, அதை வேணான்னு முன்னாடியே சொல்லியும் திரும்ப திரும்ப வந்து பேசுகிற புத்தி இல்லை உனக்கு?
உண்மையாலுமே நல்ல அப்பாவாக இருந்தா இந்த மாதிரி பெரியவங்களை பேசும்போது கண்டிக்கணும். இந்த மாதிரி யாரும் சிரிச்சுக்கிட்டு இருக்க மாட்டாங்க.
ஐயோ செம்பா, எத்தனை வாட்டி சொன்னாலும் உனக்கு புத்தியே வராது. என்கிட்ட இருக்கிற பணத்தையும் அந்தஸ்தையும் பார்த்து தானே உன் பையனுக்கு என் பொண்ணு ரெண்டாம் தரமா கூட கேட்கற. அப்படி ஒன்றும் நாங்கள் குறைஞ்சு போயிடல. என் பொண்ணுக்கு இருக்கிற அழகுக்கும் அறிவுக்கும் திறமைக்கும் யூஎஸ்ல இருந்து, எங்க யூஎஸ்ல இருந்து நல்ல அழகான மாப்பிள்ளையா பார்த்து நான் இறக்குவேன். எனக்கு தெரியும் என் பொண்ணுக்கு எப்படி மாப்பிள்ளை பார்க்கணும்னு எனக்கு தெரியும். நீ வந்து தலையிட வேணாம், சரியா?
இங்கே பாருங்க சார், என் பையன் ஆல்ரெடி கல்யாணம் பண்ணது உண்மைதான். அதை நான் மறைச்சிருந்தா எப்பவே மறைச்சிருக்கலாம். அவன் ஆனால் வாழவே இல்லை. நல்ல பொண்ணா உங்க பொண்ணை நான் தேர்ந்தெடுத்தேன். அதுதான் நான் பண்ண தப்பு. நீங்க ஓவர் பண திமிரில் ஆடுறீங்க. ஒரு நாள் வரும், நீங்களா என்னை தேடி வருவீங்க. அப்ப நான் பேசிக்கிறேன்.
Get out my house. Dad, ஏன் இந்த மாதிரி பொம்பளையெல்லாம் உள்ளார விடுறீங்க?
நாங்களும் எவ்வளவோ சொல்லிட்டோமா, ஆனா அந்த செம்பா கேட்கிற மாதிரியே இல்லை.
Next time don't allow my house.
ஆ ஓகேம்மா. சரி, நீ போன மீட்டிங் எப்படி இருந்தது?
It was really good dad. They treating me very well.
ஓ சூப்பர்மா, நீ போய் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துரு, டின்னர் சாப்பிடலாம்.
Ah okay dad. Dad.
ஆ சொல்லுமா.
I want to talk with you.
என்ன விஷயம்?
Dad, I like him.
யாருமா?
His name is Raja.
யாரு, ராஜாவா?
Yes dad, and I love him.
என்னம்மா சொல்ற? எதை வச்சு நீ அவரை லவ் பண்ற?
அவரும் கல்யாணம் ஆனவர் தான்.
பூஜா,
நீங்கள் கேட்க வர்றது எனக்கு புரியுது. ஒரு மேரேஜ் பாயை எப்படி நீ கல்யாணம் பண்ணிப்ப அப்படின்னு தானே?
என்ன பூஜா அது? ஒரு பையனை பிடிக்குதுன்னு சொன்னோன்னே நான் எவ்வளோ சந்தோஷப்பட்டேன் தெரியுமா? இங்க வந்து 2 வருஷம் ஆகுது. இந்த மாதிரி நீ எப்பயுமே சொன்னதே இல்லை. இப்ப என்னடா ஒரு பையனை பிடிச்சிருக்குன்னு சொல்றதே கொஞ்சம் சந்தோஷப்பட்டுட்டேன். ஆனா அந்த பையனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்ற, அப்புறம் எப்படி உன்னை கல்யாணம் பண்ணிப்பான்?
Yes dad. டேட், மேரேஜ் ஆனது உண்மைதான். ஆனால் ரெண்டு பேரும் சேர்ந்து இல்லை.
என்னம்மா சொல்ற?
அந்த பொண்ணு இவரை விட்டுட்டு தனியாக போயிடுச்சு.
இதெல்லாம் உனக்கு யார் சொன்னா?
விக்டோரியா மேம் தான் அன்னைக்கு என்கிட்ட சொன்னாங்க.
விக்டோரியாவா?
Yes dad.
அன்னைக்கு ஒரு பையனை பத்தி சொன்னியே, அந்த பையனை தான் நீ லவ் பண்றியா?
Yes dad.
என்னம்மா?
I love him. Please, நீங்கள் தான் எப்படியாவது பேசி எங்கள் ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கணும்.
என்னம்மா நீ? இந்த பையனை போய் நான் எங்க கண்டுபிடிக்கிறது? எனக்கு ஒன்றும் புரியல. என்னம்மா இது கவரு? நீ கொண்டு வந்தியா?
No dad.
அப்புறம் என்ன கவர் இது?
What dad?
என்னம்மா உள்ளார இருக்கே? ஏதோ போட்டோ மாதிரி இருக்குமா.
Dad, give to me.
ஆ, இந்தாம்மா.
Dad, dad.
என்னம்மாச்சு?
He is that boy.
என்னம்மா சொல்ற?
Yes dad, this man only. I love him dad.
இவனையா?
Dad, please dad, I love him dad, please. ரொம்ப பிடிச்சிருக்கு டேட். நீங்கள் தான் எப்படியாவது பேசி எனக்கு மேரேஜ் பண்ணி வைக்கணும்.
என்னம்மா சொல்ற? நீ சொன்ன பையன் இவர்தானா?
Yes dad.
இந்த கவர் ஆனா செம்பா கிட்டல இருந்தது.
ரியலி?
ஆமாம்மா, எனக்கு தெரிஞ்சு இவன் செம்பா பையனா இருப்பான்னு நினைக்கிறேன்.
Now what will do dad?
அதாம்மா எனக்கும் தெரியல. நான் வேற அவளை ரொம்ப அசிங்கப்படுத்தி பேசிட்டேன். திரும்பியும் போய் பேசினா நம்மளுக்கு தான் ரொம்ப அசிங்கமாயிடும்.
Dad, please dad, I love him dad. இந்த மாதிரி ஒரு பையனை தான் நான் தேடிட்டு இருந்தேன். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அவனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. இப்போ அவர் ஒய்ஃப் அவர் கூட இல்லை. டேட், ப்ளீஸ் டேட், எனக்கு இவரை ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்கள் தான் எனக்காக.
ஓகேம்மா, நான் ஏதாவது ட்ரை பண்றேன்.
Thank you dad, I love you so much.
I love you டூமா.
Thank you, thank you dad. <laughs>
என் பொண்ணு இவ்வளோ சந்தோஷமா இருக்கா. என்ன நடந்தாலும் சரி, அவன் தான் எங்க வீட்டு மாப்பிள்ள. இது யார் வந்தாலும் தடுக்க முடியாது. என் பொண்ணு சந்தோஷம்தான் எனக்கு முக்கியம். என்ன பண்ணாலும் இந்த பல்ல மாட்டிருக்கிறது வரவே மாட்டேங்குதே. இன்னைக்கு ஒரு புடி புடிச்சாச்சு. பல்ல போய் இடுக்குலவே மாட்டிக்குது. சே பா, வாடா முரளி, என்னடா இங்க வந்து உட்காந்துருக்க? இல்லப்பா. என்ன இல்லப்பா நொல்லப்பா? கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். சரி. இதுக்கு முன்னாடி பூக்காரக்கா மல்லிகைப்பூவும் அல்வாவும் கொண்டு போனீங்கன்னா கண்டிப்பா ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு சொன்னாவ. கரெக்டாக தான் சொல்லியிருக்காங்க. மல்லிகைப்பூக்கும் அல்வாவுக்கும் 200 ரூபா கேட்டாவ. சரிடா, கம்மியாக தான் இருக்கு, கொடுத்துட வேண்டியதானே. அதுக்குள்ளாரதான் உன் மருமக வந்து களைச்சு விட்டுட்டாளே. என்னடா சொல்ற? ஆமாப்பா, அவ பூவை மட்டும் வாங்கினதா நினைச்சுக்கிட்டு இதுக்கு எதுக்கு இவ்வளோ காசு அப்படி இப்படின்னு சண்டை போட்டுட்டா. நல்ல வேளை அந்த அக்கா என்னை காட்டியே கொடுக்கல. அடே கூறு கட்டவனே, அவ காட்டி கொடுத்துருந்தா கூட நல்லதா தான் இருந்திருக்கும். என்னப்பா சொல்றிய? அப்படியே காட்டி கொடுத்துருந்தா அவளும் அமைதியா இருப்பா. நீ தான் கெடுத்துட்டடா. என்னப்பா சொல்றீங்க? அவ தான் உன்கிட்ட லவ் சொல்லிட்டால. சொல்லிட்டா, இருந்தாலும் எனக்கு பயமா இருக்குப்பா. டேய் ஆம்பளை பையன் நீயே இப்படி பயந்த என்னத்துக்கு ஆகுறது? இல்லப்பா, தப்பா எதுவும் நினைச்சுக்கிட்டானா? போடா கிறுக்கு பையல, இதுக்காகலாம் அவ கோவப்பட மாட்டாடா. இம்புட்டு தூரம் பேசுற உங்க அம்மாவே நைட்டானா பொட்டி பாம்பா அடங்கிருவா தெரியுமா?
அப்படியாப்பா? ஆமாண்டா. நீ என்னடானா இப்படி இருக்க? போ, முதல்ல ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு ரூமுக்கு போ. கீதா உனக்காக அங்கே வெயிட்டிங். இப்போ போக போறியா இல்லையா? போறேன்ப்பா. இருந்தாலும் ஏய், மண்டே உடச்சிருவேன். ஒழுங்கா எந்திரிச்சு கிளம்புடா. இருந்தாலும் நோர்ந்தாலும்ட்டு இடத்த காலி பண்ணி போடா. சரிப்பா. கேருக்கு பையன் அவகிட்ட உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காமா, வயசான கிழவன் என்கிட்ட வந்து உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கான். 7 கழுத வயசாயிடுச்சுன்னு தான் பேரு, ஒரு கூறும் கிடையாது. என்னத்த சொல்ல, என் மகனா இருந்துகிட்டு இப்படி இருக்கானேவே. என் மருமக தான்ப்பா ரொம்ப பாவம்.
ச்சே, இந்த ஊக்கு கலட்டவே முடியல. ஊக்கு போய் அப்படியே ஜாக்கெட்டோட ஒட்டி போயிடுது. என்ன பண்ணாலும் கலட்டவே முடியலப்பா. ஜாக்கெட்டை கிழிக்கிற அளவுக்கு போயிடுது. இத்தனைக்கும் நம்ம ஒழுங்காக தான் இருந்தோம். எப்போ புடவை கட்டினாலும் இதே பிரச்சனை தான். ச்சே, என்னோட ஜாக்கெட்டு புடவை எல்லாத்தையும் கிழிக்குது. என்னதான் பண்ணுறது? எப்போ ட்ரெஸ் மாற்றுறது? மாற்றவே முடியல. எம்புட்டு நேரம்.
கீதா, கீதா,
ஆ,
கதவை தர.
நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறேன்.
அப்படியா? சரி கீதா.
ஆ அத்தான், நான் கதவை திறக்கிறேன், நீங்கள் உள்ளார வாங்க, எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க.
ஆ சொல்லு கீதா. ஹெல்ப்பா?
கதவை திறக்கிறேன், உள்ளார வாங்க.
ஆ சரி.
அச்சச்சோ, நம்ம எப்படி ட்ரெஸ் மாற்றுறது? இவர் உள்ளார வந்து கதவை பிடிட்டாரே. வெளியில் போக சொன்னால் அத்தை ஒரு மாதிரி நினைப்பாங்க. தேவையில்லாமல் இவர் கூப்பிட்டுட்டோமோ? இந்த பின்னு வேற வந்தே தொலைய மாட்டேங்குது. ச்சே.
என்னாச்சு கீதா? என்னமோ ஹெல்ப்னு சொன்ன.
அது ஒன்றும் இல்லை தான்.
இல்லை, எந்த ஹெல்ப்பாக இருந்தாலும் சொல்லு, நான் பண்ணுறேன். என்னாச்சு, ஊக்கு மாட்டிக்கிச்சோ?
அதெல்லாம் இல்லை தான்.
ஊக்காதான் இருக்கும்னு நினைக்கிறேன். பின்னாடி நான் தானே குத்தி விட்டேன், உன்னால எடுக்க முடியாது, நானே எடுத்து வர்றேன்.
இல்லை வேணாம் தான்.
நீ அமைதியா இரு கீதா, நான் தானே குத்தி விட்டேன். அப்புறம் ஜாக்கெட்லாம் கிழிஞ்சிரும், நானே கழட்டி விடுறேன். எந்த ஊக்கு கீதா? பின்னாடி நான் குத்தி இருக்கிறது தானே?
ம்.
செல்ல செல்ல முத்தங்களில் உன்னுயிரை வாங்கவா, மெல்ல மெல்ல என்னுயிரில் உன்னுயிரும் அசையுதே, துள்ள துள்ள என் இதயம் நம் உயிரில் நிறையுதே. உன்னை அழியேந்தி ஒரு யுகம் போகவா, தலை முதல் கால் வரை பணிவினை பார்க்கவா, லாலி லாலி நானும் துளி துளி.
கலட்டிட்டீங்களா?
ஆ ஏதோ கழட்டுறேன்.
சீக்கிரம் பாருங்க.
ஆ சரி கீதா.
தொலைவுகள் நீண்டாலும் தொலைவது முகம்தானே, நினைவுகள் நீங்காமல் என் நெஞ்சில் உன்னை காப்பேனே. நீயும் நானும் வானும் மண்ணும் போலவே.